அனைவருக்கும் வணக்கம். புரட்டாசியில் பிறந்தா புரட்டி புரட்டி எடுப்பாங்க அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குங்க. அதாவது இந்த மாதத்தில் குழந்தைங்க பிறந்தாங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் நிறைய கஷ்டம் வரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெய்வீகத்தன்மை கொண்ட மாதமாக இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுதுங்க. இதன் காரணமாக இந்த மாதத்தில் பிறந்தவங்க சிறப்பான அறிவு வளமும் செல்வ வளமும் பெற்றிருப்பாங்களாம். கல்வி கேள்வியை உணர்த்தக்கூடிய அறிவினுடைய நாயகனாக திகழ்வாங்க அப்படின்னு புதன் பகவானை சொல்லுவோம். இந்த புதனுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் நாள் தான் இந்த புரட்டாசி மாதம். இதனால் மேலும் என்னெல்லாம் சொல்கிறாங்க, குறிப்பாக ஏன் புரட்டாசியில் குழந்தை பிறந்தா இந்த மாதிரிலாம் இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னு பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுடைய குணம் கண்டிப்பாக இப்படி தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பிறந்தீங்க அப்படின்னா இதெல்லாம் சரியா அப்படின்னு பாருங்கள். அதே போல் உங்கள் வீட்டில் யாராவது புரட்டாசி மாதத்தில் பிறந்திருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த தகவல்கள்லாம் பொருந்துதா அப்படின்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரியான குணநலன்கள் தான் கொண்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. புரட்டாசி மாதம் குழந்தை பிறக்கிறது முதல்ல நல்லதா கெட்டதா, இது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம். இது எல்லாத்தையும் நம்ம இந்த ஒரே வீடியோவிலேயே பார்த்துடலாங்க. வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு perumal பிடிக்கும் அப்படின்னா ealumalaaaaaaaaaaaaaனுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோருக்குமே வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டே தாங்க இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு அந்த கஷ்டம் தீராத கஷ்டமாகவே இருந்துகிட்ருக்கும். கடன் பிரச்சனையாக அந்த கடன் பிரச்சனை எப்போ பார் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். நமக்கு உடல்நிலை சரியில்லையா அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், இன்னும் அதிகமாயிட்டே போகும். நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், ஆனால் அந்த கனவு நினைவாகலை. என் குழந்தைங்க நல்லபடியாக படிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு நினைச்ச வேலை கிடைக்கல, சுபகாரியம் நல்லபடியாக நடக்கலை. இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் ரொம்பவே ஒரு வருத்தத்தில் இருக்கீங்களா? இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். சரி, புரட்டாசியில் பிறந்தவங்க புத்திசாலிகள் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம். மழை மாதம் அப்படின்னு புரட்டாசி மாதத்தை சொல்லுவோம். பச்சிளம் குழந்தைகளுக்கு நோய் தாக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறதால தான் இந்த மாதத்தில் குழந்தை பிறக்கிறத பலரும் விரும்புறது கிடையாதுங்க. வித்தை, அறிவு, கணிதம் இதில் எல்லாமே உரிய புத பகவானுடைய வீடான கன்னிராசியில் சூரியன் சஞ்சரிக்கும் மாதம் புரட்டாசி மாதம். நிறைய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொள்வாங்க. தமிழ் மாதத்தில் ஆறாவது மாதம் புரட்டாசி. இந்த மாதத்தில் முக்கியமான விரதங்கள் இருக்குங்க. முன்னோர்களை வழிபடக்கூடிய மகாலயபட்சம், மகாலய அமாவாசை விரதம் கடைபிடிக்கப்படுது.
இந்த புரட்டாசி மாதம் perumal மாதம். கன்னிராசியில சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதம். புத ஆதித்யம் அப்படின்னு நிறைந்த இந்த மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு இயல்பாகவே புத்திசாலித்தனம் நிறைந்திருப்பாங்களாம். விரதங்கள், பண்டிகைகள் நிறைந்த மாதத்துல பிறந்தவங்க ஆன்மீக குணம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. கற்பூர புக்தி கொண்டவர்களாகவும் இடம் பொருள் நேரம் பார்த்து பேசுகிறவர்களாகவும் பழகுவதற்கு இனிமையானவர்களாகவும் இருப்பாங்களாம். புரட்டாசி மாதம் பிறந்த ஆன்மீக பெரியவர்களில் வள்ளலார் குறிப்பிடத்தக்கவராக இருக்காரு அப்படின்னு சொல்லலாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்த குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடியதெல்லாம் உங்களுக்கு பொருந்துதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதத்தில் பிறந்தவங்க பொதுவாக எதையுமே தெளிவாக பேசி தீர்க்கமாக முடிவெடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நேர்மையானவர்களாக இருப்பாங்க. நேர்மையான அணுகுமுறை பலருக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லலாங்க. இவர்களுடைய குணத்தால் எளிதில் பகையை சம்பாதிக்க சம் சம்பாதிப்பாங்க. மனக்கசப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் பிறந்தவங்களுக்கு செவ்வாய், சூரியன், சனி பலமாக இருந்தால் இராணுவம், தீயணைப்பு போன்ற துறைகளில் தலைமை பதவிகளில் இருப்பாங்க. அதே போல் படிப்பறிவோடு பட்டறிவும் கை கொடுக்கும், தலைமை பதவிகள் தேடி வரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க எந்த காரியத்தையுமே தைரியமாக செய்யக்கூடியவங்களாகவும் மிகுந்த ஆற்றல் உடையவர்களாகவும் இருப்பாங்க. புதிதாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்தா உடனே புரிந்து கொள்ளக்கூடியவர்களாகவும் மிகுந்த ஆற்றல் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள் உழைப்பை பெரிதும் நம்பக்கூடியவர்களாகவும் எவ்வளவு கஷ்டமான செயலையும் அதை எளிதாக முடிக்கக்கூடியவர்களாகவும் இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்களாக இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவர்களுடைய உழைப்புனால வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவாங்க. கற்பனை திறன் அதிகரிக்கும், அதிகமாக இருப்ப இருக்கக்கூடியவர்களாகவும் இவர்களுடைய பேச்சு திறமையால் அவ மற்றவங்களை ஈர்க்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன் யோசித்து தான் செயல்படணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இருப்பாங்கன்னு சொல்லலாம். எடுத்தோம் கவுத்தோம், எடுத்தோம் முடித்தோம் அப்படின்னு எந்த விஷயத்துலையும் இருக்க மாட்டாங்க. இதை நம்ம கேட்கும்போது நீங்கள் புரட்டாசியில் பிறந்தீங்க அப்படின்னா இந்த தகவல் எல்லாம் உங்களோட பொருத்தி பாருங்கள். அதே போல் பொருந்தது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிவிடுங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் எந்த மாதத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை மறக்காமல் இந்த மாதத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிவிடுங்க. உணவுகளை விரும்பி சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த உணவு பிடிக்கும், இந்த உணவு பிடிக்காது அப்படிங்கிற ஒரு வரமுறை இல்லாமல் எல்லா உணவுகளையும் சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களிடம் இருப்பவர்கள் தவறு செய்தால் தட்டி கேட்பாங்க. அவர்கள் மறுபடியும் தவறு செய்யாமல் பார்த்துக்குவாங்க. நேரத்தை வீணாக்க மாட்டாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்கள அனுசரித்து செல்வாங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுடைய சொல்ல கேட்டு நடப்பாங்க. இவர்கள் இயற்கையை ரசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. எந்த செயலையும் முழு விருப்பத்தோடு செய்வாங்க. பணத்தை சேமிக்கக்கூடிய குணம் உடையவங்களாக இருப்பாங்க. தொழில் மற்றும் வியாபாரத்தில் அறிவினால சிறந்து விளங்கக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க.
மற்றவங்க மனது புண்படும்படி பேச மாட்டாங்க. மற்றவங்களை எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவர்களுடைய வீட்டில் புத்தகம் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இவங்க எப்போவுமே படிப்புக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆர்வம் கொண்டு அதிகமான ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருப்பாங்க. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. புத்தகங்களை படித்து மனப்பாடம் செய்யாமல் அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை மட்டும் புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. லட்சியத்தை அடைவதற்கு போராடுவாங்க. லட்சியம் அடையும் வர கடுமையாக உழைப்பாங்க. மனதில் ஒன்று வைத்து வெளியில் ஒன்று பேச மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாக பேசக்கூடியவங்க தான் இந்த புரட்டாசியில் பிறந்தவங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதுபோல் இந்த மாதத்தில் பிறந்தவங்க மேலும் என்ன மாதிரியான குணாதிசயமெல்லாம் கொண்டிருப்பாங்க அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஆச்சரியமான விஷயங்கள் சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதத்தில் பிறந்தவங்க குறிப்பாக இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்வாங்க, செய்ய மாட்டாங்க அப்படின்னு முக்கியத்துவம் கொடுத்து பிரிக்கும்போது புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்கள தான் அதிகமாக கை கட்டுறாங்க. மற்றவர்களுடைய மனதை படிக்க தெரிந்த ஆற்றல் மிக்கவர்களாக இந்த மாதத்தில் பிறந்தவங்களை சொல்லலாங்க. அதே சமயம் மற்றவர்களால் இவர்களுடைய மனதை அறிய முடியாதவர்களாகவும் இருப்பாங்க. மற்றவர்களுடைய மனதை புண்படுத்தவே மாட்டாங்க. புண்படுவதையும் அவங்க ஒருவருடைய கருத்தையும் கற்பூரம் போல மிக கச்சிதமாக புரிந்து கொள்ளக்கூடியதையும் இவங்க ரொம்ப ஒரு ஆற்றல் மிக்கவர்களாக இருப்பாங்க. யாராவது நம்ம பேசுகிறத பார்த்து இப்போ கஷ்டப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உடனே அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ இந்த பு புரட்டாசியில் பிறந்தவங்களுடைய வீட்டில் செல்வம் இருக்கோ இல்லையோ, அதிகமான புத்தகங்கள் இருக்கோ அப்படின்னு பார்த்தோம். அதே போல் சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல் சாமர்த்தியமாக காய் நகர்த்தக்கூடிய சாதுரியம் கண்டிப்பாக இவர்களுக்கு இருக்கும். இவர்கள் மற்றவர்களாக அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய மனதை புண்படுத்த விரும்பாதவர்கள், பெண்களின் மூலமாக அதிக ஆதாயத்தை பெறக்கூடியவங்க. ஏதேனும் ஒரு முக்கியமான விஷயமா இருந்தால் அதை குடும்பத்தோடு கலந்து ஆலோசித்து செய்ய நினைப்பாங்க. பிறருடைய விஷயத்துல மூக்க நுழைக்க விரும்பவே மாட்டாங்க. சரி, தொழில் பற்றி பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிக புத்திசாலியாக இருக்கிறதால இவர்கள் அறிவு சார்ந்த வேலைகளில் இருப்பாங்க. வாழ்வாதார வாழ்வாதார ஆதாரத்திற்காக தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் தன்னுடைய அறிவால் சிறந்த வெற்றியை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர், நூல் பதிப்பு, நிதி, நீதித்துறைகளில் கொடிக்கட்டி பறக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. இவர்களுடைய அறிவு கூர்மையால் எந்த தொழிலுமே சிறப்பாக வருவாய் ஈட்டக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. சேமிப்பில் அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்களாகவோ இவர்களுடைய கணக்கில் எப்போதுமே பணம் இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க. பூர்வீக சொத்துக்கள், தாய்மாமன் வழி, மனைவி வழி சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இவர்கள் சற்று சுய கௌரவம் பார்க்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. தனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலோ அதை அவர்கள் குடும்பத்தினரிடம் அவ்வளவாக பகிர்ந்து கொள்ள மன வலிமை மிக்கவர்களாக பகிர்ந்து கொள்ள மிக்கவர்களாக மன வலிமை அதிகமாக கொண்டிருப்பாங்க. மன வலிமை அதிகம் அப்படின்னு சொல்கிறதால காவல்துறை, இராணுவம், தீயணைப்புத்துறை எல்லாம் இதனால தான் அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்க இயற்கையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. நண்பர்களோடு இயற்கையை ரசித்து அவர்கள் மனை அவர்கள் வந்து வ மனைவி வந்ததுக்கப்புறம் தன்னுடைய விருப்பமான இயற்கையை ரசிக்க அதிகமாக விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி மாதத்தில் பிறந்தவங்களுடைய குணமெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.